Hello hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நோன்பு கஞ்சி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது நோன்பு கஞ்சி ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க.
உலக வாயாடி.
இப்போது இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பச்சரிசி, பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு இது மூணும் சேர்த்து ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். மற்ற தேவையான பொருட்கள் எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். குக்கரில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கிறேன். கரம் மசாலா தூள் கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கறிவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறமா தக்காளி, மல்லி இலை, புதினா இலை மூணையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அது நல்லா வதங்கட்டும். இப்போது நம்ம ஊற வச்சுருக்க அரிசி, பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு இது மூணையும் அரிசி நல்லா வந்து உடையிற அளவுக்கு கைகளாலேயே நல்லா க்ரஷ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ தக்காளி வதங்கிடுச்சு. அது கூட கொத்துக்கறியும் நம்ம வெட்டி வச்சுருக்க தேங்காயையும் ஆட் பண்ணிக்கிறோம். கொத்துக்கறி வந்து ஒரு வாசத்துக்காக தான் ஆட் பண்ணுறோம், நிறையா சேர்க்க தேவையில்லை. இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு நாலு டம்ளர் அல்லது ஐந்து டம்ளர் ஆட் பண்ணிக்கலாம். கஞ்சி உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி அஞ்சு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு பார்த்துக்கோங்க சரியாக இருக்கான்னு. இப்போது நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டுக்க போகிறோம். அஞ்சு விசில் விட்டு எடுத்துட்டேன். நல்லா குழஞ்சி வந்திருக்கு. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. எனக்கு இந்த கன்சிஸ்டன்சி ஓகே, அதனால் நான் இப்படி வச்சுருக்கேன். கடைசியாக சில பேர் தேங்காய் பால் விருப்பப்படுவாங்க. தேங்காய் பால் சேர்த்தும் சாப்பிட்லாம், சேர்க்காமையும் சாப்பிட்லாம். ஸோ அது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தேங்காய் பால் எடுத்து திக்காக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ சுவையான கஞ்சி ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இதை உங்கள் வீடுங்களை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Keep supporting. Thank you.